என் பெயர் மீனாட்சி. எங்கள் குடும்பம் சாதாரணமான குடும்பம். அப்பா அரசு ஓய்வு பெற்ற ஊழியர், அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். என் திருமணத்தை பற்றி அவர்கள் எப்பொழுதும் ஒரு கனவு கண்டார்கள். எங்கள் மகள் ஒரு நல்ல வீட்டில் திருமணம் செய்ய வேண்டும் என்று. அப்படித்தான் ஒரு நாள் ஒரு பெரிய மாளிகை வீட்டில் இருந்து வரன் பார்த்து வந்தார்கள். பெயர் அருண், கணக்காளர் வேலை, பெரிய சம்பளம், அழகான முகம், அமைதியான குரல். அவரை கண்டு எங்கள் வீட்டில் அனைவரும் மகிழ்ந்தார்கள். அப்பா சொன்னார், மீனு, இவன்தான் உன் வாழ்க்கைக்கு பொருத்தமானவன், உன் வாழ்க்கையும் நிம்மதியாய் இருக்குமா என்று கூறினார். நானும் ஒரு பெண்ணாக மனதில் நம்பிக்கை வைத்தேன். என் வாழ்க்கை இப்போ தொடங்கப் போகிறது என்று நினைத்தேன். திருமண நாள் வந்தது. பெரிய விழா, பந்தல், இசை, மாலையும் போட்டோம். அவரை பார்த்து நான் சிரித்தேன். ஆனால் அவனுடைய கண்களில் ஒருவித வேறு வெளிச்சம் இருந்தது. யாரோ சொன்னார், அவன் கொஞ்சம் அமைதியானவன், வெளிநாட்டில் வேலை பார்த்தவன் என்று. அதை தான் நாங்கள் நல்லது என நினைத்தோம். ஆனால் திருமணத்திற்கு சில நாட்களுக்குள் தான் உண்மை வெளிச்சத்துக்கு வந்தது. ஒரு இரவு அருண் திடீரென கதவுகளை பூட்டி மெதுவாக சிரிக்கத் தொடங்கினார். அவர்கள் எனக்கு பாய்சன் வைக்கப் போகிறார்கள் என்று சொன்னார். நான் பயந்து போனேன். அருண், யார் யார் யாருக்கு பாய்சன் வைக்கப் போகிறார்கள் என்று கேட்டேன். அவர் சுவற்றை காட்டி சொன்னார், அங்கே அந்த மனிதன் இருக்கிறான் இல்ல, அவன்தான். ஆனால் அந்த அறையில் நாங்கள் இருவர் மட்டும்தான் இருந்தோம். அடுத்த நாள் காலை அவர் சாதாரணமாக இருந்தார். நேற்று என்ன நடந்தது என்று கேட்டேன். அவர் மெல்ல சிரித்தார். என்ன நடந்தது, நீயே கற்பனை எதுவும் பண்ணிடாதே என்று சொன்னார். நான் அமைதியாக இருந்தேன். ஒரு நாள் உணவு சாப்பிடும்போது தட்டில் இருந்த உணவை எறிந்து இதில் பாய்சன் இருக்கு என்று பயந்தார். நள்ளிரவு மாடிப்படியில் தனியாக சிரித்து சில சமயம் சத்தமாக பேசினார். என்னை பின்தொடர்றாங்க என்று கூச்சலிட்டார். படுக்கை அறையில் திடீரென்று என்னிடம் கோபமாகி, நீயும் அவங்களோட கூட்டாளியா என்று என்னை கீழே தள்ளிவிட்டார். வீட்டின் வாசலில் வெளியில் யாரும் இல்லாத போதும் அவர்கள் வந்துட்டாங்க என்று கதவை அத அடைத்து பதறி போனார். ஆனால் ஒவ்வொரு இரவும் அவர் வேறு விதமாக மாறி வந்தார். சில நேரங்களில் சுவற்றை நோக்கி பேசுவார், சில நேரங்களில் என்னை கீழே தள்ளி விடுவார். ஒரு நாள் நான் தாங்க முடியாமல் மாமியாரிடம் சொன்னேன். ஆனால் அவர் சிரித்துவிட்டு, என் மகன் கொஞ்சம் பைத்தியமா, அவனுக்கு சிறிது மன அழுத்தந்தாமா, நீ தான் சரியாக நடந்துக்கணும் என்று கூறினார். என் மனம் உடைந்து போனது. அப்பாவிடம் அழுது புலம்பினேன். அப்பா எல்லாவற்றையும் அவர்களிடம் வந்து கேட்டார். அருண் முன்பு மனநோய் காரணமாக சிகிச்சை எடுத்திருந்தார். அது யாருக்கும் சொல்லாமல் அவர்கள் திருமணம் செய்து வைத்து விட்டார்கள். அந்த உண்மை எனக்கு மின்னல் போல அடித்தது. என் பெற்றோர் என்னை நம்பி கொடுத்தார்கள். ஆனால் அவர்களிடம் உண்மையை அவர்கள் மறைத்திருந்தார்கள். நான் தப்பித்து வர நினைத்தேன். ஆனால் என் உள்ளம் சொல்லியது, அவன் ஒரு நோயாளி, குற்றவாளி இல்லை என்று சொல்லியது. அதனால் அவருக்கு சிகிச்சை கொடுக்க நான் முடிவும் செய்தேன். மருத்துவரிடம் கொண்டு சென்றேன். மாதங்கள் கழித்து அவர் சற்று சீரானார். சில சமயம் என்னை அறியாமல் பேசுவார். சில சமயம் என் கையை பிடித்து, நான் உன்னை காயப்படுத்திட்டேனா என்று அழுவார். அந்த கண்ணீர் தான் எனக்கு எல்லாவற்றுக்கும் பதிலாக இருந்தது. இன்று அவர் சிகிச்சை பெற்று நன்றாக இருக்கிறார். நான் இன்னும் அவருடன் தான் இருக்கிறேன். ஆனால் அந்த ஒரு விஷயம், உண்மையை மறைத்து வைத்ததின் வலி என் மனதில் இன்னும் அந்த விஷயம் தீ போல எரிந்து கொண்டிருக்கிறது. திருமணம் என்பது இரு இதயங்களின் சேர்க்கை. ஆனால் ஒரு இதயம் உடைந்திருந்தால் அதை மறைத்து வைத்தது ஒரு பாவம்தான். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம ஜிகே நேச்சர் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.